நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி அம்மா வீட்டில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. எனக்கும் ஜோலி அக்காவுக்கும் ஜோலின்னு வர முடியாமையே போயிடுச்சு. நான் வந்து அக்கா வரதில்லை, அக்கா வந்தால் நான் வரதில்லை, ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படியோ இந்த டைம் எதிர்பார்க்காம வந்துட்டு பிளானே இல்லைங்க. பட் ஆனால் நானும் அக்காவும் ரெண்டு பேருமே வந்துட்டோம். நேற்றே ஒரு விளாக் போட்டிருப்பேன், அதில் அதோட கண்டினியூஷன் விளாக் தாங்க இது. அக்கா எல்லாமே வெளியில் எடுத்து வச்சு சமைச்சிட்டு இருந்தா. ஏன்னா வீட்டுக்குள்ளே நின்று சமைச்சு சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வெளியே எடுத்து செட் பண்ணிவிட்டு ஜாலியாக எல்லோரும் நியாயம் பேசிட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமைச்சிட்டு இருந்தா. குழம்பு கேஸில் வச்சா வேகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு வீட்டுக்கு மேவர அடுப்பு கூட்டி அதில் தாங்க வச்சுட்டு இருந்தா. பேசிக்காக நான் அம்மா வீட்டுக்கு வந்தால் மேக்ஸிமம் இந்த குக்கிங் சைடே போக மாட்டேங்க. அக்கா வந்தால் குக்கிங் எல்லாமே அவள் தான் பார்த்துக்குவா. Because அவள் டேஸ்ட்டாக செய்யறனால என்னமோ ஒரு நாளாவது அவள் கையில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்துட்டு அந்த சைடே போக மாட்டேன். ஆனால் ஹெல்ப் பண்ணலன்னா அவ்வளோதான், திட்டிக்கிட்டே இருப்பாள். அதனால் ஏதாவது ஒரு கூட மாட போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்துடுவேன். சைடில் ஒரு வாய்ஸ் கேட்குங்க, தயவு செஞ்சு அதை இக்னோர் பண்ணிக்கோங்க. என்னென்னா லரன் குட்டி தான் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவரு கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் சவுண்டாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னால் வேறு பக்கம் போய் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல, அவர் கூட தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கே எல்லாமே குழம்பு வந்துட்டு இருந்துச்சு. குடல் அளவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையும் போட்டுட்டு கடைசியில் இந்த சட்டி சோறு மஸ்ட்டு ட்ரைங்க. அதுவும் அவளாக கையில் படைச்சு கொடுத்தானா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நானே ரெண்டு உருண்டையும் வாங்கி சாப்பிட்டு யாருக்குமே கொடுக்காம. குழம்பு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக வேகுது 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 வெந்துக்கிட்டே இருக்குது. இதே கேஸில் வச்சுருந்தா சிலிண்டரே காலியாயிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில் இந்த மாதிரி கூடி உட்காந்து சாப்பிட்ற சுகமே வேறு தாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசியாக எல்லோரும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் மண்டே மார்னிங் கிளம்பி நானும் ஊருக்கு வந்துட்டேங்க. எங்களோட சண்டே ரொட்டீன் விளாக் இந்த மாதிரி தாங்க போச்சு. நீங்கள் எல்லோரும் உங்கள் டேவை எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.